ஆச்சரியங்கள் நடக்குது. ஆனா முன்னாடியே இருக்கிறனா எனக்கு ஏன் முன்னாடியே எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் எனக்கு ஏன் தாமதம்? தரிசனம் எனக்கு ஏன் தாமதம்? கர்த்தர் யாருக்கோ சொல்ல சொல்றா. இயேசுவின் நாமத்தில் எல்லாரும் அப்படியே ஜெப ஆவியில, எல்லாரும் அப்படியே ஜெப ஆவியில. உனக்கு ஏன் நான் தாமதம் பண்றேன் தெரியுமா? உனக்கு ஏன் நான் தாமதம் பண்றேன் தெரியுமா? யோசேப்பே, அவனுக்கு விடுதலை ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பது ஒன்பது டு பதிமூணு. ஆனா உனக்கு விடுதலை ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்னு ஒன்பது டு பதிமூணு. அப்படின்னா என்ன ஆண்டவரே சொல்ல விரும்புறீங்க? அவன் விடுதலையானான்னா, அவங்க விடுதலையானாங்கன்னா அந்த பார்வோனுக்கு முன்னாடி கை கட்டி தான் இருப்பாங்க. அதுதான் அவங்க தரிசனம். ஆனா கர்த்தர் உனக்கு தரிசனத்தை தாமதம் பண்ணி விடுவிக்கிறார்னா நீ பார்வோன் பக்கத்துல கை கட்டி அல்ல, பார்வோன் பக்கத்திலேயே ஒரு அரியணையை போட்டு, ஒரு அரியணையை போட்டு, யாருக்கு அந்த அரியணை, யாருக்கு அந்த அரியணை, யாருக்கு அந்த அரியணை? பார்வோன் பக்கத்திலேயே.